ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரே மோடம் போட்டுக்கிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மழை மோடம். 11/11/2025 நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் நாள், சஷ்டி விரதம், சப்தமி திதி, பூச நட்சத்திரம், சித்த யோகம், சாவித்ரி கல்பாதி, திரு இந்தலூர் ஸ்ரீ பரமேஸ்வரநாதர் கருட வாகனத்தில் பவனி, ஸ்ரீ ரங்கனி முத்துமாரியம்மன் பவனி, திருமையம் ஸ்ரீ சந்திரமூர்த்தி புறப்பாடு, சூரிய உதயம் 6:08, துலா நாளிகை 1, திதி வந்து சப்தமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் இல்லை, கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் எதுவும் இல்லை, துலாத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. துன்பத்தை அழிக்கிறது அல்லது தூய்மையான வாழ்வு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 1:45 டு 2:45, மாலை 7:30 டு 8:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் 7:30 டு 8:30. ராகு காலம் 3 டு 4:30, குளிகன் 12 டு 1:30, யமகண்டம் 9 டு 10:30. சந்திராஷ்டமம் கேட்ட நட்சத்திரத்துக்கும் மூல நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் நட்பு, மிதுனம் வெற்றி, கடகம் பயம், சிம்மம் பகை, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் ஆதரவு, தனுசு உறுதி, மகரம் பெருமை, கும்பம் பொறுமை, மீனம் ஓய்வு. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கடகம், கும்பம் ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும். கேட்டை, துலாம், மூல நட்சத்திரம் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். நாளைய விசேஷங்கள் வந்து ஒன்று அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி, காலபைரவருக்குரிய நாள். குற்றமில்லாத நெஞ்சம் அச்சம் இல்லாதது. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து ஐப்பசி கார்த்திகை 1ஆம் தேதி வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. அதாவது அது வந்து திங்கட்கிழமை. ஐப்பசி கார்த்திகை 1 வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்.
அதனால் வந்து நாம் அன்று விடியற்காலை, அதாவது 30ஆம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 1:30 மணிலேருந்து காலையில் 11:30 வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம், வைகுண்ட ஏகாதசிக்கு நிகரான ஒரு காலம் வைகுண்ட அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் 4 மாதத்திற்கு ஒரு முறை தான் வரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அன்றில் கொடிமர வழிபாடு நீங்கள் செய்யுங்க. இது செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஐப்பசி மாதம் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ஐப்பசி சாவித்ரி கல்பாதி. நாளைக்கு புதாஷ்டமி, காலாஷ்டமி, காலபைரவாஷ்டமி, ருத்ராஷ்டமி தேய்பிரையில் வர்றதுனால நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இது. வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு உரிய நாள். நேரம் சரியில்லையா காலபைரவர்கிட்ட போயிட வேண்டியது தான். அவரை ஒரு கும்பிடு மட்டும் போட்டுருங்க, ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டாலே போதுமான அவரை தரிசனம் பண்ணி. நாம் வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். திகட்ட திகட்ட திகட்டாத தெள்ளமுது ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் 12 பேரும் உருவாக்கிய அந்த 4000 திவ்ய பிரபந்தம் ராப்பத்து பகல் பத்துன்ற வைகுண்ட ஏகாதசிக்கு அந்த 24 ஒரு உற்சவம் மிக சிறப்பாக இருக்கும். அது அந்த வடமொழி பாடல்களையே கேட்டுக்கொண்டு இருந்தவர் திருமங்கையாழ்வாரின் ஒரு கோரிக்கைக்கு இணங்கிய நம்மாழ்வார்கள் பாடிய அந்த ஒரு பாடல் நாம் வந்து நம்ம பாடிய அந்த பாசுரங்களை நீங்கள் கேட்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். அதன்படி அவர் கேட்கிறாரு. அதை வந்து ராப்பத்து உற்சவமாக வைகுண்ட ஏகாதசியிலேருந்து ராப்பத்து உற்சவமாக 10 நாள் நடக்கின்றது. அதே மாதிரி நாதமுனிகள் வந்து நீங்கள் 10 பாசுரங்கள் அதான் 2000 அதை கேட்டிங்கனாக்கா இன்னும் இருக்க திருமங்கை ஆழ்வாரை சிறுபக்கியவர்னு மற்ற ஆழ்வார்கள் பாடிய பாட்களையும் நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்ல, அதனால் என்ன நான் ரொம்ப கேட்குறேன்னு அவர் ரொம்ப இதுவாக சொல்கிறாரு. அதனால் அதற்கும் நீங்கள் வழி சொல்லுங்கும்போது அது வந்து பகல் 10 உற்சவம், முன்னாடி 10 பகல் 10, பின்னாடி வந்து ராப்பத்து, நடுவில் வைகுண்ட ஏகாதசி, அந்த 20 நாள் உற்சவமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமங்கையாழ்வார் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அந்த ஸ்ரீரங்கநாத பெருமானை பாடியதனால் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வேணும் கேளுங்கும்போது திருமங்கை ஆழ்வார் இதை கேட்குறாரு. நம்மால் தன்னுடைய பாசுரங்களை கேளுன்னு சொல்ல கேட்கணும்னு சொல்லலை, நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதுனால திருமங்கை ஆழ்வாரன் பெரியாழ்வாருடைய பாசுரத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாதிரி தான் 4000 திவ்ய பிரபந்தம் 12 ஆழ்வார்கள் உருவாக்கியது. அந்த ஆழ்வார்கள் உருவாக்கிய 4000 திவ்ய பிரபந்தத்தை தான் எம்பெருமான் கேட்குறாரு. ராப்பத்து பகல் 10. இது வந்து அரையர் சேவையாக இயலிசை நாடகம் என்கின்ற மூணும், அதாவது பார்க்க படிப்பது, சொல்வது, அபிநயம் பிடித்து நாடக வடிவிலேயே உருவாக்குது. இதில் வந்து 3 கோவிலில் தான் இது அரையர் சேவையாக நடக்கும். அவங்க ஒரு வித்தியாசமான உடை அணிந்து கொண்டு இயலிசை நாடக வடிவில் அதை அவங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கிறாங்க நம்மளுடைய நம்பெருமானுக்கு. அது 3 கோவில ஸ்ரீ பெரும்புதூர், ஸ்ரீரங்கம், ஆழ்வார் திருநகரி, இந்த 3 கோவிலில் மட்டும்தான் அரையர் சேவை நடக்கும். மற்ற கோவிலில் நடக்காது. இது வந்து அவ்வளவு அருமையான இந்த 4000 திவ்ய பிரபந்தம் வைணவ தலங்களில் எல்லாம் ஒலித்து கொண்டிருக்கும். அவ்வளவு ஒரு ஆன்மீகத்திற்கும் பக்தி இயக்கத்திற்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு இதுதான் 4000 திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்களால் எழுதப்பட்ட பாடப்பட்ட ஒரு சொல் திருமங்கையாழ்வார். இதை நாம் சேரி திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் அருளியது, ஆளவந்தார் அருளியது, பராசரப்பட்டர் அருளியது, நாதமுனிகள் அருளியது, கூரத்தாழ்வார் அருளியது, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்தது. அந்த 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் வந்து ஆண்டாள் ஆழ்வார்களில். தொண்டரடி பொடி திருவரங்கநாத பெருமானால் அருளி செய்தது. தொண்டரடி பொடி ஆழ்வார் அருளி செய்தது. இந்த மாதிரி அந்த 4000 திவ்ய பிரபந்தம் திகட்ட திகட்ட தெல்லமுது நாராயணன் நலம் தரும் மந்திரம், நாராயணன் மந்திரம். இனிமேல் நம்ம டெய்லி ஒன்று ஒன்று பார்க்கலாம், அதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள், செவ்வாய்க்கிழமை. அதனால் முருகனை தரிசனம் பண்ணுங்கள். இல்லை வீட்டிலேயே இருந்து கூட நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
சாற்றுமறை, வாழித்திருநாமம், இயற்பா. இயற்பா என்கிறது வந்து கடைசியில் அது 21வது நாட்கள் வந்து மொத்தம் அடியார்கள் வாழ அரங்கநாதர் வாழ்க சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டு இரும். இவ்வளவு ஐயோ என்ன சொல்கிறது. மணவாள மாமுனியே. வாழித்திருநாமம், சாற்றுமறை.